அந்த காலத்தில் எத்தனையோ முன்னோர்கள் பாவம் பண்ணியிருப்பாங்க. அந்த பாவம் பண்ணின தோஷத்தை எல்லாம் ஒரு சித்தர்களால் மட்டும்தான் தியானத்தில் கண்டுபிடிக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு பிரசத்தி பெற்ற பாம்பன் சுவாமி இன்னமும் கடற்கரையோரத்தில் பல்லாயிரம் கோடி மக்கள் வந்து பூஜிக்கிறாங்க. அந்த ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகனும் இங்கே தான் இருக்குது. எத்தனையோ மக்களுக்கு இது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இதை தெரிஞ்சதுனால வாழ்க்கையில் ஒரு முறை நம்ம சென்னை மாநகரில் இப்படி ஒரு ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகர் இருக்கிறாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது. நம்மளும் ஒரு முறை போய் அவர் வழிபாடு பண்ணலாம் நீங்கள் நினச்சி வீட்டில் வீடு வாசல்லாம் வலிச்சு பூசி சாமி கும்பிட்டு அந்த ஆறுபடை வீடுக்கும் போயிட்டு வந்தாச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு முருகராவது உங்கள் வீட்டுக்கு குடிகொண்டு உங்கள் பிரச்சனை தீர்த்து கொடுப்பார். அதனால சந்திரனும் ராகும் சேர்க்கை இருக்கிறவங்களும் சரி, இந்த ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகனை கும்பிடுறவங்களும் சரி, வாழ்க்கையில் ஒரு முறை இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு நீங்கள் கடற்கரையோரத்தில், சென்னை கடற்கரையோரத்தில் பாம்பன் சாமின்னு கூ கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கேயே கொண்டு போய் விட்டுரும். அலையாமல் நீங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வரலாம்.